ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டு குடல் கறி. ஆட்டு குடல் எடுத்து நல்லா அதை சுக்காவாக ரெடி பண்ண போகிறோம். நல்ல டேஸ்ட்டான ரெசிபி. வாங்க இந்த ரெசிபி இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு ஆட்டோட குடலை வாங்கி நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஆட்டுக்குடல் வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லிவிட்டு நான் இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போது ஒரு சின்ன சைஸ் குக்கர் எடுத்துக்கிட்டேன். அதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வெங்காயம் நமக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். ஆட்டுக்குடல் வந்து நமக்கு சீக்கிரம் வேகாது. அதனால தான் நம்ம குக்கரில் இன்றைக்கி செய்ய போகிறோம். வெங்காயம் வந்து இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் அதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா அந்த எண்ணெயிலே வதங்கட்டும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸ் தக்காளி, சும்மா நம்ம புளிப்பு சுவைக்காண்டி சேர்க்க போகிறோம். ரொம்ப நிறைய தக்காளி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு சின்ன தக்காளியை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் இதோடு சேர்த்துக்கிட்டேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கூட ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள். நம்ம ஏற்கனவே வந்து மஞ்சள் தூள் போட்டு நல்லா குடலை கழுவி எடுத்துக்கிட்டோம். அதனால் இந்த கிரேவிக்கு ஏற்ற மாதிரி லைட்டாக மஞ்சள் தூள் போட்டால் போதும். நான் எனக்கு ஒரு 2 சிட்டி மஞ்சள் தூள் தான் இதில் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி விட்டுருங்க. வதக்குனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம க்ளீன் பண்ணி வச்ச ஆட்டுக்குடலையும் இதோடு சேர்த்து நம்ம நல்லா ஒரு 8லேருந்து 10 விசில் கிட்ட விடணும். அப்போ தான் இந்த ஆட்டுக்குடல் வந்து நமக்கு நல்லா வெந்து வரும். பாருங்கள், இப்போ பார்க்கும்போது நமக்கு குக்கர் நிறைய ஆட்டுக்குடல் இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் வெந்து வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாயிடும். அதனால் உப்பு நம்ம இப்போ சேர்க்கக்கூடாது. அதனால் இந்த ஆட்டுக்குடல் வேகிற அளவுக்கு நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு குக்கரை வந்து மூடி வச்சிடணும். இப்போது ஆட்டுக்குடல் அளவு வந்து அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் நம்ம உப்பு இப்போவுமே சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு வெந்து வரும்போது அது நமக்கு வந்து ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் தான் கிடைக்கும். அப்படின்னும் போது நமக்கு உப்போட அளவு வந்து அதிகமாயிரும். அதனால் வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கிட்டால் போதும். இதுக்கப்புறம் குடல் கறிக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் இப்போ ஒரு பேனில் 2 வரமிளகா, ஒரு 1/2 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 1/2 ஸ்பூன் சோம்பு, அதுக்கப்புறம் ஒரு 1/2 ஸ்பூன் முழு மல்லி, அதுக்கப்புறம் ஒரு 2 கொத்து கருவேப்பிலை. இது எல்லாமே சேர்த்து நல்லா நம்ம வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிடணும். வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிடலாம். எப்போவும் போல தான் உங்களுக்கு இன்னும் ஸ்பைஸியாக காரம் அதிகமாக தேவை அப்படின்னா நீங்கள் இன்னும் 2 வரமிளகாவை சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது வறுத்து எடுத்ததை எல்லாமே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போது விசில் வந்து நமக்கு 10 விசில் வந்துருச்சு குக்கரில். பாருங்கள், குடல் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. தண்ணியும் வந்து நமக்கு வற்றிருக்கு.
பாருங்கள், நம்ம வேக வைக்கும்போது இந்த குடல் வந்து நமக்கு குக்கர் ஃபுல்லாக இருந்தது. இப்போ வந்து நமக்கு பாதிக்கும் கம்மியாயிருச்சு. அதனால் உப்பு வந்து முதல்ல எப்பவும் சேர்த்துக்கிடாதீங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இது கூட ஒரு 1/2 ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த குடல் கறிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி சுக்காவாக தான் செய்ய போகிறோம். அதனால் தண்ணி வற்றுறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சு தண்ணியை வந்து நல்லா வற்ற வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம கொரகொரப்பாக அரைச்ச மசாலாவை இந்த குடல் கறியோடு சேர்த்துக்கிடலாம். இந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி பெரட்டி விட்டோம் அப்படின்னா நல்ல கலர் மாதிரி நமக்கு ஒரு டேஸ்ட்டான குடல் கறி சுக்கா வந்து நமக்கு ரெடி ஆயிரும். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இந்த குடல் கறியை செய்து பார்த்துட்டு நீங்களும் உங்களுடைய கமெண்ட்ஸை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கிச்சன் ஸ்பாட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.